அரிய சுவாமியின் ஆலய அற்புதங்கள். இந்த இடத்திற்கு பல பெயர்கள் கூறப்பட்டாலும் வாணி தெரு என்றுதான் கூறுவர். வாணிய உறவுமுறைக்கு பாத்தியப்பட்ட கோயிலாகும். ஆம், அனைத்து தரப்பு மக்கள்களாகவும் வழங்கப்படும் அரிய சுவாமி. அரிய சுவாமியின் பூர்வீகம் பார்த்திபனூராகும். அத்திருத்தலத்தில் உள்ள பிடிமண் எடுத்து பரமக்குடி, தேவிப்பட்டினம், கீழக்கரை போன்ற ஊரில் அரிய சுவாமியின் ஆலயம் அமைக்கப்பட்டுள்ளது. நம்பியவர்களுக்கு அரிய சாமியாகவும் நம்பாதவர்களுக்கு ஆட்டி வைக்கும் சாமியாகவும் விளங்குகிறார். வேண்டிய வரங்களை வாரி வழங்கும் வள்ளலாகவும் இடையூறு செய்பவர்களை இல்லாமலும் ஆக்குகிறார். மனம் திருந்தி வருபவர்களுக்கு நல்வாழ்வும் அமைத்து தருகிறார். கலியுகத்தில் கண் கண்ட தெய்வமாக விளங்குகிறார் அரிய சுவாமி. பெருமையையும் புகழையும் போற்றுவோமாக.
இப்போ நம்ம மாமா இருக்காப்புல, மாமா தான் சாமியோட அற்புதத்தை பற்றி சொல்லுவாப்புல. சொல்லுங்க மாமா. மாமா, அந்த சாமிக்கு ஏன் பே இன்னொரு பேர்? சாமியில் கோவிலில் என்னென்ன சாமிங்கள்லாம் இருக்குது?
சாமியில் வந்து இந்த கோயிலுக்கு வந்து செக்கடின்னு இந்த இடத்துக்கு பேர். இந்த இடத்துல செக்கடிங்கிற பேரில் ராயவாரிங்கிற ஆரம்பத்து பேர். அது பேர் அரியசாமிங்கிறது அவங்க இருக்காங்க. அவங்களுடைய தேவதை இது முத்துலாய் வீரமகாளி. இந்த அரியசாமிங்கிறவங்க காவல் தெய்வம். அதே டயத்தில் இந்த முத்துலாய்ங்கிறவங்க வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கொடுக்க பாக்கியம் கொடுக்குறவங்க. வீரமகாளிங்கிறவங்க வந்து ஊர்காவலருங்க. இவங்க ரெண்டு பேரும் தான், மூணு பேரும் தான் முதல்ல இருந்தாங்க. அதுக்கப்புறம் திரும்படி என்ன கணேச வல்லவை விநாயகர் கணேசர்னு கொண்டாந்து வச்சு சமயபுரத்தையும் கொண்டாந்து வச்சோம். இன்றைக்கி வந்து அது வந்து ஏதோ ஒரு வாணியர் ஒரு இப்போ பாத்தியப்பட்ட கோயில் தான் நாங்கள் வச்சுருந்தோம். ஆனால் இப்போ என்னென்னா ஊர் திருவிழாவாக கீழக்கரையிலேயே நம்பர் ஒன் திருவிழாவாக இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லா மக்களும் எல்லா இதுவும் நல்ல உதவி செய்வாங்க. எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. எல்லாருமே ஒத்துழைச்சி வேலை பார்ப்பாங்க. திருவிழா வந்து ரொம்ப கிராண்டாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். ஒரே நாளில் காலையில் பால் குடம் வேலை எல்லாமே எடுப்பாங்க. மதியம் அன்னதானம், இந்த சாயங்காலத்தில் சமயபுரத்துலேருந்து அலங்காரம் பண்ணி சாமி நல்லா வச்சு அலங்காரம் பண்ணுவாங்க. நைட்டு பூக்குழி இறங்குவாங்க. அதோட பாரி காலையில் பாரி கடற்கரையில் போய் செலுத்துவாங்க. ஊரே விசேஷமாக இருக்கும். அன்றைக்குன்னு வந்து இது ஊர் திருவிழான்னு தான் சொல்ல முடியுமே தவிர ச எங்கள் திருவிழான்னு நாங்கள் சொல்ல முடியாது சார்.
இதுக்கு செக்கடி முனியசாமின்னு ஏன் பேர் இருந்துச்சு முன்னாடி?
ஆரம்பத்தில் அதில் ரெண்டு செக்கு கிடக்கு. அந்த கோயிலுக்கு கீழே ரெண்டு செக்கு கிடக்கு. இப்போ இலையில நாங்கள் கோயில் கட்டும்போது வந்து தொழில் நிறுவனர்லாம் வந்து பார்த்தாங்க. பார்த்து அந்த செக்குன்னா அது கீழே தான் கிடக்கு. அதுக்காண்டி ஆரம்பத்துலேருந்தே செக்கடி செக்கடியில் ரெண்டு செக்கு இருந்தது தான். அந்த செக்கடியிலேருந்து வாழ்ந்தவங்க தான் அந்த ராயவாரிங்கிறது. ராயவாரிங்கிற இப்போ கோயில் கட்டின பின்னாடி அரியசாமி விஜயா ரெண்டாவது சொன்ன பேருக்கு கேட்ட வரத்தை கொடுப்பாரு. தேடி வந்தவங்களுக்கு நல்ல காரியங்கள் செய்வார்.
இவங்க வந்து நம்ம சாமி இருக்காங்கல்ல, அந்த சாமி வந்து பார்த்திங்கன்னா சுயம்புவாக தோன்றதா இல்லை நீங்களே தோன்ற வச்சதா?
ஆமாம், இது
சுயம்பு அவங்களாவே தோன்றதா இல்லை நீங்களா தோன்ற வச்சதா?
இது ஆரம்பத்தில் எங்களுக்கு முன்னோர்களே அவங்க ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தாங்க. அதைத்தாங்க நாங்கள் பின்பற்றி அதை நாங்கள் கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு முன்னோர்கள் இப்போ நாலாவது தலைமுறை. எங்களுக்கு தெரிய நாலு பேர் அஞ்சு பேர் பூசாரிகள் இருந்து இதாக இருந்தாங்க. இப்போ எங்கள் வீட்டிலே ஒரு ஆள் சாமி ஆடுறாரு. நாங்கள் பூசாரி வேலை பார்த்துருக்கோம்.
முன்னாடி போய் கைஸ் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இப்போயும் பார்த்தீங்கன்னா புரிஞ்சிருக்கும் இந்த சாமி பார்த்தீங்கன்னா எவ்வளோ பவர்ஃபுல் அப்படின்னு. ஸோ அதெல்லாம் மறக்காமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது வேண்டுதல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இங்கே பார்த்தீங்கன்னா வேண்டுங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைவேற்றி வைப்பாப்புல. ஸோ அதெல்லாம் மறக்காமல் எல்லாருமே முதல்ல இது மாதிரி விசிட் பண்ணி பாருங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம கீழக்கரை உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா இந்து பஜார் கிட்ட எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அங்கே தான் பார்த்தீங்கன்னா சென்டராகவே இந்த கோயில் பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த கோயிலில் வந்து எல்லா அதிசயம் பார்த்து வந்த உங்களுக்கு ரொம்பவே நன்றி. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோ சப்போர்ட் பண்ணிட்டே வாங்க. நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Tata, see you, bye guys.